அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 29/5/2024 இன்று புதன்கிழமை. இன்று தேய்பிறை சஷ்டி விரத நாள். கலியுக வரதன் கார்த்திகேயன் முருகப்பெருமானை வழிபட நல்ல பலன்கள் கிடைக்கும். குழந்தை செல்வங்கள் புத்திரபாக்கியத்துக்காக நீண்ட நாட்களாக காத்திருக்கும் தம்பதியருக்கு நல்ல பலன்கள் இந்த நாளிலே விரதம் இருப்பதனால் கிடைக்கும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் எல்லா விதமான நன்மைகளும் வளங்களும் கிடைக்க எல்லாம் வல்ல திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் வைகாசி மாதம் 16ஆம் நாள். இன்று பிற்பகல் 1:26 வரை சஷ்டி திதி உள்ளது. அதன் பின்னர் சப்தமி திதி உள்ளது. இன்று காலை 8:36 வரை திருவோண நட்சத்திரம், அதன் பின்னர் அவிட்ட நட்சத்திரம் உள்ளது. இன்று காலை 8:36 வரை சித்த யோகமும் அதன் பின்னர் மரணயோகம் உள்ள நாள். இன்று மிருகசீரிஷ நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும், குளிகை நேரம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரையும், யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கின்ற நாள். வியாழ பகவான் அனுகூலமாக இருப்பதனால் நல்ல செய்திகள் வந்து சேரும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு அற்புதமான நாள். கடன் விஷயத்திலே வியாபாரிகள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து சேரும். சினிமா மற்றும் சின்னத்திரையில் இருப்பவர்கள், கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். சில பொருள் காணாமல் போவதற்கான வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இன்று விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், ஹார்ட்வேர் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9.
ரிஷபராசி அன்பர்களே, புதன் பகவானால் சில நன்மைகள் கிடைக்கும். வீண் விவாதங்களிலே ஈடுபடக்கூடாது. வீட்டில் உள்ளவர்களுடன் அனுசரணையாக போக வேண்டிய நாள். தாய் தந்தையருடன் சில பிரச்சனைகள் வந்து போகும். கேட்ட இடத்திலே கடன் கிடைக்கும். கடனுக்கு மேல் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு ஊழியர்களால் சில பிரச்சனைகள் வந்து சேரும். அலுவலகத்தில் பணிபுரியும் பெண்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இழுபறி நிலை நீடிக்கும். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து சேரும். தனியார் கல்வி நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள், ஆசிரியர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் தருகின்ற நாள். இன்று நீங்கள் பிரச்சனைகள் குறைய, நன்மைகள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ மீனாட்சி அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, ஆதாயமான நாள். வரவேண்டிய பாக்கிகள் வியாபாரிகளுக்கு வந்து சேரும். டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஜவுளி கடை வைத்திருப்பவர்கள், நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கும் நாள். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு வரன்கள் வருவதிலே இருந்த தடைகள் விலகும். டைவர்ஸ் அப்ளை செய்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் வந்து சேரும். காதலர்களுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். டிரைவராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். சொந்தமாக வாகனம் வாங்குவதற்கு எடுத்த முயற்சிகளிலே நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். வெஹிக்கிள் லோன் அப்ளை செய்தவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 7. கடகராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். மைத்துனர் மாமன் வழியில் இருந்த பிரச்சனைகள் குறையும். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. என்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கும் மாணவர்களுக்கு அல்லது படித்த மாணவர்களுக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டிலே தொழிலை எக்ஸ்பேண்ட் பண்ண, விரிவுபடுத்த விரும்புபவர்கள் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். உங்கள் சுய ஜாதகத்திலே அனுகூலமான தசா தசாபுத்தி இருந்தால் அதற்கான முயற்சிகளிலே நீங்கள் ஈடுபடலாம். அரசியல்வாதிகள், அரசியல் துறையை சார்ந்தவர்கள், பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு சக அரசியல்வாதிகளிடம் இருந்திருந்த பிரச்சனைகள் குறையும். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு. சமூக சேவையாளர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 6. சூரியன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, விரயங்கள் கூடும் நாள். வியாழ பகவான் அனுகூலமாக இல்லாமல் இருப்பதனால் திடீர் செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவியிடையே சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் வரும். பிள்ளைகள் குழந்தைகள் விஷயத்திலே சில தொல்லைகள் வரும். புதன் பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் வியாபாரம் தொழில் இருந்த மந்த நிலைமை மாறும். சிலருக்கு அதிரடி முன்னேற்றம் ஏற்படும். சில யோகங்கள் வந்து சேரும். விற்காத சரக்குகள் எல்லாம் விற்றுத்தீரும். சினிமா மற்றும் சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். மியூசிஷியனாக இருப்பவர்கள், மியூசிக் பேண்ட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம், மியூசிக் டைரக்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் இவ்வளவு நாளும் வராத சில திடீர் வாய்ப்புகள் வந்து சேரும். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 4. கன்னி ராசி அன்பர்களே, உயர்வான நாள். உங்களுக்கு பிடித்தமானவர்களுக்கு அவர்களுக்கு பிடித்த விலை உயர்ந்த லக்ஸரியான அல்லது எக்ஸ்பென்சிவான அன்பளிப்பு பொருட்களை வாங்கி நீங்களும் அவர்களும் சந்தோஷமாக இருப்பீர்கள். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினிஹால் வைத்திருப்பவர்களுக்கு விரய செலவுகள் உண்டு. ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், டிஃபன் சென்டர், மெஸ் வைத்திருப்பவர்கள், பேக்கரி நடத்துபவர்கள், பார் நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபங்கள் உண்டு. வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். மணல், சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்களுக்கு, ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ் வியாபாரம் செய்பவர்களுக்கு அதிரடி முன்னேற்றம் உண்டு.
காதலர்களுக்கிடையே நல்ல அந்யோன்யம் ஏற்படும். இன்ப சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 2. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். புதன் பகவானால் பழைய நகைகள், பழைய ஆபரணங்களை மாற்றி சில பெண்களுக்கு புது ஆபரணம், புது நகை வாங்குவதற்கான யோகம் கிடைக்கும் நாள். தொழிலிலே நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். குறிப்பாக ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், மொபைல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலமான லாபங்கள் தரக்கூடிய ஒரு நாள். பிள்ளைகள், குழந்தைகளுடைய எதிர்காலத்தை சிந்தித்து அவர்களுக்காக சில சேவிங்ஸ், அதாவது சேமிப்பு திட்டங்களை ஆரம்பிப்பீர்கள். கணவன் மனைவியிடையே நல்ல அந்யோன்யம் ஏற்படும். பரம்பரை சொத்துக்கள், மூதாதையர் சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பொது வாழ்வில் இருப்பவர்கள், சமூக சேவையாளர்களுக்கெல்லாம் நல்ல பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 5. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, நல்ல கௌரவம் மரியாதையும் கிடைக்கக்கூடிய நாள். கலைத்துறையில் இருப்பவர்கள், சினிமா சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கெல்லாம் கௌரவமான விருதுகள் கிடைப்பதற்கான அறிவிப்புகள் வருகின்ற நாள். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், யூடியூபராக இருப்பவர்கள், ஃபேஸ்புக்கில் இருப்பவர்கள், இன்ஸ்டாகிராமில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள். வெளிநாட்டிலே சென்று வேலை பார்க்க வேண்டும் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணி கொண்டிருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். ஆன்லைன் டீச்சிங் செய்பவர்கள், ஆன்லைன் டியூஷன் எடுப்பவர்கள், கோச்சிங் சென்டர் நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். மாணவர்களுக்கு விரும்பிய கல்லூரிகளிலே படிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ பிருத்திங்கிராதேவி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 1. தனுசு ராசி அன்பர்களே, நல்ல தகவல்கள் வந்து சேர்கின்ற நாள். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். விட்டு சென்ற வரன்கள் மீண்டும் திரும்ப வருவதற்கான வாய்ப்புள்ள நாள். கடன் விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். சிவில் இன்ஜினியராக இருப்பவர்கள், மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருப்பவர்கள், ஆர்கிடெக்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கின்ற நாள். அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. அரசு ஊழியர்களுக்கு அனுகூலமான நாள். ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. கல்வி நிறுவனங்கள் நடத்துபவர்களுக்கு உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 8. மகர ராசி அன்பர்களே, நல்ல தகவல்கள் செய்திகள் வருகின்ற நாள். டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பொதுவாகவே எல்லாருக்கும் இன்று அனுகூலமாக அமையும். வீடு மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம் பற்றிய சிந்தனைகள் வந்து சேரும். வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்தமாக வீடு வாங்க வேண்டும் அல்ல சொந்தமாக ஒரு இடமாவது வாங்க வேண்டும் என்கின்ற முயற்சி செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், மளிகை வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து சேரும். தாய்வழி உறவுகளால் சில தொல்லைகளும் வந்து சேரும். சகோதரிகளால் சில செலவுகள் உண்டு, வீண் விரயங்கள் உண்டு. மாலை நேரத்தின் பின்னர் மாணவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். CA, ICWA, CFA படிக்கும் மாணவர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு, விக்னங்களை தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 7. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசி என்பர்களே, விரயங்கள் கூடும் நாள், செலவுகள் கூடும் நாள். ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். திடீர் மருத்துவ செலவுகள் உண்டு. சகோதரர்கள் வழியிலும் சில செலவுகள் வந்து சேரும். டைவர்ஸுக்காக காத்திருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த தகவல்கள் வருவதில் சில காலதாமதம் ஏற்படும். நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர் கிடைப்பதிலே சில தடைகள் வந்து சேரும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைப்பதிலே சில பிரச்சனைகள் வரும். வரும் நாட்களிலே அந்த நிலைமை மாறும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். மீடியாக்களில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும்.
வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்களை தரக்கூடிய நாள். ஆன்மீகவாதிகளுக்கும் அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 2. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசி அன்பர்களே, ஏற்றமும் இரக்கமும் நிறைந்த நாள். சில விஷயங்கள் நன்மைகளையும் சில விஷயங்கள் தீமைகளையும் தரக்கூடிய நாள். ராகு பகவான் உங்கள் ராசியில் இருப்பதனால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். சில திடீர் யோகங்கள் வந்து சேரும். மதிய நேரத்தின் பின்னர் சில திடீர் செலவுகளும் வந்து சேரும். தாய் வழி உறவுகளால் சில செலவுகள் வந்து சேரும். காதலர்களுக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வரும். சினிமா, சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்தாலும் அதிலே சில தகவல்களால் சில பிரச்சனைகள் வந்து சேரும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். மணல், சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்கள், ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். மாணவர்கள், குறிப்பாக வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல தகவல்கள் வரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 6. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் ஆனந்தமான மகிழ்ச்சியை தருகின்ற நாளாகவும் இருக்க எல்லாம் வல்ல திருப்போரூர் கந்தசுவாமி முருகப்பெருமானின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.